அது கிரேக்க மொழியில லூனார் என்று சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? லூனார் என்று சொல்லுவாங்க. அதாச்சும் ஆண்டவர் சொல்லுறாரு ஜனங்களை பார்த்து, நீங்க எல்லாருமே இந்த உலகத்துக்கு லூனார் வெளிச்சம் என்று சொன்னாரு. அதே போல நீங்க மத்தேயு புத்தகத்துக்கு போனீங்க, சாரி யோவான் புத்தகத்துக்கு போனீங்கன்னா யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிங்களேன்.
நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்றார்.
ம். இப்ப இயேசு சொல்றாரு, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு வெளி-, ஒளியாக இருக்க, அது வெளிச்சமாக இருக்கேன். அங்க சொன்னாரு நீங்கள் தான் உலகத்துக்கு வெளிச்சம். இங்க சொல்றாரு நான் தான் உலகத்துக்கு வெளிச்சம். இங்கு இயேசு பயன்படுத்தின வெளிச்சம் என்னவென்றால் சோலார் என்கிற வெளிச்சம். சரி, சோலார் என்கிற வெளிச்சத்தை அந்த சொல்லத்தான் கிரேக்க சொல்ல இங்கே அவர் பயன்படுத்தினார். நம்ம எல்லாருக்குமே கேள்விப்பட்ட ஒரு சொல்லாக இது அமைகிறது, சோலர். கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா நம்ம? அதாச்சும் கிரேக்க மொழியில உள்ள ஒரு சொல்லத்தான் எடுத்து ஆங்கிலத்துல சோலர் என்று வைத்திருக்காங்க. அந்த சோலர் என்ன செய்யும்? சூரியனுடைய வெளிச்சத்தை எடுத்து மின்சாரத்தை நமக்கு கொடுக்கும். அதே போல இந்த இடத்துல என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? நான் சோலார், அதாவது சோலார் சொல்லும் பொழுது நான் தான் சூரியனாக, சூரிய வெளிச்சம் உடையவனாக இருக்கிறேன். என்னுடைய வெளிச்சத்தை நீ எடுத்து இந்த பூமிக்கு கொடு. மத்தேயுல அதுதான் அவர் எங்களுக்கு சொல்லி காட்டு. உதாரணம், இன்னொரு அழகான உதாரணம் சொல்றேன். சயின்ஸ், ஒரு விஞ்ஞான உதாரணம் சொல்றேன். நம்ம பார்க்கிறோம் தானே இரவுல நிலா, நிலாவை நம்ம பார்க்கிறோம். நிலாவுக்குன்னு சொல்லி சொந்தமா வெளிச்சமே இல்லை. நிலாவிட்ட சொந்தமா அதுக்குன்னு ஒரு வெளிச்சம் இல்லவே இல்லை. அது என்ன செய்யும்? சூரியனுடைய வெளிச்சத்தை அதன் முன்பதாக வந்து, அப்ப சூரியன் வெளிச்சம் பவரா படும் பொழுது அந்த பட்டு அதனுடைய மங்கல் வெளிச்சத்தை இந்த பூமிக்கு கொடுக்கும். அழகா சொல்றேன்னா, மத்தேயு புத்தகத்துல சொல்லப்பட்ட வெளிச்சம் சந்திரனுடைய வெளிச்சம், யோவான் புத்தகத்துல சொல்லப்பட்ட வெளிச்சம் இயேசுனுடைய வெளிச்சம். இப்ப இயேசுனுடைய வெளிச்சத்தை நிலா எடுத்து எப்படி இந்த பூமிக்கு கொடுக்கிறதோ அதே போல நாங்கள் எல்லாரும் இயேசு என்பவருடைய அன்பு, பாசம், அவருடைய சத்தியம், அவருடைய அவருடைய நற்செய்தி, அவருடைய வெளிச்சங்கள், அவருடைய காரியங்கள், கிருபைகள் எல்லாவற்றையும் எடுத்து சந்திரனை போல எடுத்து நாங்கள் இந்த பூமிக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் சொல்றாரு. இந்த இந்த இடங்கள்ல கூட சூரியனை பயன்படுத்தி இருக்காரே ஒளி ஆண்டவர். ஆண்டவர் சூரியன் அல்லவே அல்ல. அப்ப பாருங்க, நான் கட்டம் கட்டமா அவங்க சொல்லி வரேன். ஆதியாகமத்துல நாலாம் ஆண்டு படைத்தது சூரியனை. அந்த சூரியனை படைத்தது எதற்காக அவர் சொல்றாரு? காலங்களை தீர்மானிக்க, நாட்களை கணக்கிட, நேரங்கள் காலங்களை பார்ப்பதற்காகத்தான் சூரியனை ஆண்டவர் படைத்தார். அதே போல இன்னொரு ரகசியத்தையும் சொல்லித்தரேன், கேட்டுக்கொள்ளுங்க. வேதத்துல ஒவ்வொரு இலக்கங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. அதுல நாலாவது நம்பருக்குரிய இலக்கம் என்னவென்றால் இயேசு என்று அடையாளம். நான்கு வேதத்தை நீங்க நாலு என்று வாசிச்சீங்கன்னா அதனுடைய அடையாளம் இயேசு. இயேசுவ சூரியனுக்கு நிகராக காட்டுறாங்களே ஒழிய இயேசு சூரியன் அல்ல. இன்னைக்கு அநேக பேர் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க சூரியன் சூரியன் பயன்படுத்த முடியாத சூரியனை கும்புறது இயேசுவ கும்புற மாதிரி சொல்லி நம்பிக்கொள்ளுங்க. அப்ப இயேசு சூரியன் அல்ல, இயேசு படைத்ததுதான் சூரியன் என்று நம்ம தெரிஞ்சிட்டோம். அதே போல இன்னொரு விடயம் கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப இந்த சூரியனை ஏன் வணங்குறாங்க, ஏன் சூரியனுக்கு இந்த பொங்கல் காய்ச்சுறாங்கன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா ஒரு நம்மளை கூட கேட்டீங்க சொல்லுவாங்க, அறுவடை செய்து அந்த அறுவடையில வர முதல் பலனைத்தான் இந்த சூரியனுக்கு கொடுக்கிறாங்கன்னு சொல்லி. அப்ப வேதத்துல ஒரு பண்டிகை ஒன்று இருக்கு. நான் சொல்லி கொடுத்த ஏழு பண்டிகைகள் இருக்குது. அதுல ஒரு பண்டிகைக்கு பேர் என்ன பண்டிகை? அறுவடையின் பண்டிகை. முதலாவது பண்டிகை என்ன பண்டிகை? பஸ்கா. என்னது? பஸ்கா பண்டிகை. அடுத்தது புளிப்பில்லா அப்ப பண்டிகை. அடுத்தது முதல் பல பண்டிகை. அடுத்ததுதான் இந்த நாலாவது அறுவடையின் பண்டிகை. அடுத்தது எக்கால பண்டிகை, ஒப்புரவாத பண்டிகை, கூடார பண்டிகை என்று ஏழு பண்டிகையில நாலாவது அங்கேயும் நாலு ஆதியாகமத்துல நாலாவதாக சூரியன் படைக்கிறாரு. இங்கேயும் நாலாவதாக என்ன வருது? அறுவடையின் பண்டிகை. அந்த பண்டிகையை எடுத்து வச்சுக்கொண்டு நம்மளோட ஆட்கள் இன்னைக்கு புரியாம கொள்ளாம அந்த சூரியனுக்கு அவங்க செஞ்சாங்க, அதே போல நம்மளும் இங்க செய்வோம் சொல்லி இன்னைக்கு சில ஊழியக்காரங்க பாஸ்டர்ஸ் மேல எடுத்து இதை கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. அது யூதர்களுடைய பண்டிகை. அவங்க ஆண்டவருக்காகத்தான் அந்த பண்டிகை செய்தார் ஒழிய நம்மளை செய்ய சொல்லி இல்ல. ஆவிக்குரிய ரீதியில அந்த பண்டிகை எங்களுக்கு எது சார்பாக இருக்குது? அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல நடந்த பேதுரு பண்ணின பிரசங்கத்துக்கு தான் அறுவடை. அங்க மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அதுதான் நமக்குரிய நம்ம விதைச்சி அந்த பலனை ஆண்டவருக்கு, அதாச்சும் அதை நாங்க படைச்சு சூரியனை வணங்கணும்னு சொல்லி ஆண்டவருக்கு பைபிள் எங்கேயுமே சொல்லவே இல்லை. அப்படியெல்லாம் சொல்லாமல் இருக்கும் பொழுதே ஜனங்கள் செய்ய ஆரம்பித்து இன்றைக்கு ஒரு பைத்திய கூட்டம் ஒன்று எழும்பி இருக்குது. அத்தோடு அத்தோடு இத செய்யற ஒரு குழுக்கள், ஒரு ஜனங்கள் ரோமருடைய காலத்துல வாழ்ந்தாங்க. இதுதான் கடைசியா வசனம் கொடுக்க வசனம். ரோமருடைய காலத்துல என்ன செஞ்சாங்க? மரங்கள், செடிகள், பறவைகள், ஊரும் பிராணிகள், நடக்கும் பிராணிகள் சொல்லி அநேகமான காரியங்களுக்கு மகிமை செலுத்தி இதுதான் கடவுள், இதுதான் கடவுள். மரத்தை பார்த்து சொன்னாங்க கடவுள்னு சொல்லி, கல்லை பார்த்து சொன்னாங்க கடவுள்னு சொல்லி, காற்றை பார்த்து சொன்னாங்க கடவுள்னு சொல்லி, இயற்கையை பார்த்து சொன்னாங்க கடவுள் சொல்லி, இப்படியே வாழ்ந்து கொண்டு வந்தனால ரோமர் சபைக்கு, ரோமாபுரியில உள்ளதான பட்டணத்து ஜனங்களுக்கும் ரட்சிக்கப்பட்டவங்களுக்கும் அங்க உள்ளவர்களுக்கும் தெளிவான ஒரு வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுறாரு. முதலாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய சத்தியத்தை தேவனுடைய சத்தியத்தை
சத்தம் வாசிங்க. தேவனுடைய சத்தியத்தை
அவர்கள் பொய்யாக மாற்றி
அவர்கள் பொய்யாக மாற்றி
சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் தொழுது
சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல்,
சிருஷ்டித்தரை தொழுது சேவித்தார்கள்.
அழகா சொல்லுங்க,
சிருஷ்டித்தரை தொழுது சேவித்தார். சிருஷ்டித்தரை சிருஷ்டியை
வாசிங்க. சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள்.
தொழுது சேவித்தார்கள்.
ரோமர் புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தை திரும்ப அக்கா வாசிங்க.
இருபத்தஞ்சாம் வசனம்.
தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி
தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி
சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல்
சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல்
சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள்.
சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அதுக்கப்புறம் அடுத்த வசனம் சொல்றது பாருங்க, அதே
அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஆமென்.
அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர்.
ஆமென்.
இந்த குழப்பம் எங்க காட்டுச்சு? ரோமுடைய காலத்திலும் காணப்பட்டுச்சு. நாம சொல்லி கொடுத்திருந்தேன், ரோமர்களும் சூரியனை ஒரு பெரிய தெய்வமாக, அதுதான் முதலாவது தெய்வமாக வணங்கினாங்க. அந்த ரோமர்கள் தான் கிழமையில ஒரு நாளை சூரியனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சண்டே, சன் என்றால் சூரியன், டே என்றால் நாள், சண்டே என்ற நாளை கொண்டு வந்தவர்கள் இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையில ஒரு நாளை சூரியனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சண்டே என்கிற நாளை கொண்டு வந்தாங்க. அந்த காலத்துல தலை நிமிந்து இருந்த ஒரு பிசாசன் தான் இந்த சூரியன் என்கிற பிசாசு. உதாரணத்துக்கு இன்னொரு சில விடயம் சொல்ல கேட்டுக்கொள்ளுங்க. அந்த தெய்வத்தை வணங்கி கொண்டு இப்போது தமிழ்ல தமிழ் சொல் ஞாயிறு என்றால் என்ன அர்த்தம்? சூரியனை தான் குறிக்கும். கதிரவன் என்றால் சூரியனை குறிக்கும். நம்மளோட தமிழ்ல கூட அநேகமான சொற்கள் சூரியனுக்கு வைத்திருக்காங்க. தமிழ்ல கூட ஒரு இருக்குது. அதை பாத்தீங்கன்னா அதனுடைய கதை என்னென்றால், குந்தி தேவின்னு சொல்லி ஒரு பெண் இருப்பா. அவளுக்கும் சூரிய பகவானுக்கும் ஒரு குழந்தை கிடைக்கும். அதுதான் என்னது கர்ணன் என்று சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் உலகத்தில் நியாயமான விடயங்கள் இன்னைக்கு சூரியனை மகிமைப்படுத்துற மாதிரி அதிகமான காரியங்கள் இருக்குது. நமக்கு ஆண்டவர் தெளிவாக இந்த ரோமர் புத்தகம் சொல்லியிருக்காரு, சிருஷ்டிகரை மாத்திரம்தான் தொழுது சேவிக்க வேண்டும், சிருஷ்டியை அல்ல. அதை தொழுது கொள்ள கூடாது, நாங்கள் சேவிக்கவும் கூடாது. அவரே ஆண்டவராகி இயேசுவே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஆமென் என்று நம்ம முற்றுப்புள்ளி வைத்து வாழ வேண்டும். அப்ப எந்த நாளிலும் எந்த நிமிடத்திலையும் சூரியனுக்கோ அல்லது இயற்கைக்கோ ஆண்டவர் படைத்த படைப்பையும் நாம வணங்கவே கூடாது. அதனுடைய காரியங்களை நாங்கள் முன்வைக்கவும் கூடாது. ஆண்டவருக்கு தான் முதலிடம் நம்ம கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நல்லவர். ஆமென், ஆமென். இந்த உலகம் அதை அறியாமல் மடையர்களை போல மூட நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சோ நமக்கு இந்த சத்தியம் புரிந்ததுனால இது ரொம்ப நான் கட்ட கட்டமா சொல்ல முடியும். எனக்கு குறிப்பிட்ட டைம்ல சொல்ல முடியும், சுருக்கமா உங்களுக்கு பட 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 படன்னு நான் சொல்லிடாக்குன்னு முடிச்சிருக்கிறேன். சோ நம்ம எல்லாரும் வடிவா புரிஞ்சு கொள்ளுவோம். இங்க இருக்க எல்லாருக்கும் சொல்றேன், ஆண்டவரை விட வேற எதையுமே நீங்க வணங்கிடக்கூடாது. அவைகளும் கடவுள்னு சொல்லி நீங்கள் கதைக்க கூட கூடாது. அவங்கள் மேன்மைப்படுத்துற மாதிரி நாங்களும் இயற்கையை மேன்மைப்படுத்தக்கூடாது. இயற்கையின் மூலமாக ஆண்டவரை மேன்மைப்படுத்தணும். சூரியனை படைத்ததற்காக நன்றி என்று நாங்கள் ஆண்டவர் சொல்றாங்களுடைய சூரியனை நீங்க வாழ்க நம்ம சொல்லக்கூடாது.